ஹார்ட் பீட்ஸ்லாம் ரொம்ப நார்மலா தான் இருக்கு கவலைப்படுற அளவுக்கு ஒண்ணு இல்ல அப்புறம் ஏன் இப்படி எல்லாம் நடந்துகிட்டா இது வரைக்கும் இப்படி பிஹேவ் பண்ணதே இல்ல டாக்டர் இங்க பாருங்க பிசிக்கல் ப்ராப்ளம்னா நாம ஈஸியா கண்டுபிடிச்சிரலாம் இது சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அவங்க சரியானதுக்கு அப்புறம் யாராவது ஒரு சைக்காட்டிஸ்ட பார்த்து அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும் ஓகே டாக்டர் ஷமந்த் நீ இங்கேயே இரு நான் டாக்டரை ட்ராப் பண்ணிட்டு வந்துறேன் ஓபிசர் கண்டிஷன் டாக்டர் सी இஸ் வெரி வீக் நான் எழுதி கொடுத்த டேப்லட்டை ரெகுலராக கொடுங்க சி will be yes. all right எஸ் ஆல்ரைட் டாக்டர் பாட்டி என்ன பாட்டி திடிர்னு ட்ரெயின்ல இருந்து இறங்கனனே ஃபோன் பண்ணிருக்கலாமே பாவம் நீ ஏன் இவ்ளோ வோ டென்ஷன்ல இருக்க உனக்கு ஃபோன் பண்ணி நீ வந்து என்ன கொட்டிட்டு போறத விட நானே டாக்ஸி பிடிச்சு வந்துடேன் என்னாச்சுப்பா இப்ப ஒண்ணும் இல்ல நான் போயிட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன் மந்த்ரா சமந்த் ரூம்ல இருக்காங்க நீங்க போய் பேசிக்கிட்டு இருங்க நான் போய் டாக்டர் டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன் வாங்க டாக்டர் வணக்கம் பாட்டிமா பெயர சின்ன வயசா போதே ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க இருந்து நினைச்சு குயிரா பார்த்து வளர்த்து படிக்கவும் வச்சேன் கல்யாணமும் பண்ணி வச்சி சின்ன செடி மரமா வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கு வேலு தேவைப்படாதுன்னு அவனை நான் சுதந்திரமா விட்டுட்டு ஆன்மீக பயணத்துக்கு போயிட்டேன் ஆனா நான் திரும்ப வர்றதுக்குள்ள அவன் இந்த வீட்டை வாடுங்க ரொம்ப தப்பு பண்ணிட்டான்பா தப்பு பண்ணிட்டான் நானும் வேணாம்னு தான் சொன்னேன் பாட்டி ஆனா அவனுக்கு ஏதோ ஒரு சென்டிமெண்ட் தாத்தா அப்பா மாமா சித்தப்பா சின்ன வயசு நினைவுகள் இப்படி எல்லாம் சொல்லி என்னையும் கன்வின்ஸ் பண்ணி ரொம்ப பிடிவாதம் பிடிச்சு இந்த வீடை வாங்கிட்டான் இந்த பொடிவாதம் சென்டிமெண்ட்டு தொடுத்துனோ இது எல்லாமே அவனோட பலவீனம் பலவீனம் தம்பி பாருப்பா நம்ம ஒரு இடத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட சரித்திரம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அங்க ஏதாவது வாழ்றதுக்கு ஏத்த இடம் இல்ல நாங்க இந்த வீட்டை காலி பண்ணதுக்கு அப்புறம் இங்க ஏதோ துர்சக்தி வாழ்ந்துகிட்டு இருக்கு அதுக்கு ஏதோ ஆயிருக்குது ஆமாம்பா நடந்தது நடந்து போச்சு இனிமே என்ன பண்ணணும் சொல்லுங்க நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன் இந்த மாதிரி சூழ்நிலையில் அவனுக்கு தேவைப்படுறது மன ரீதியான ஒரு தோணை நீ அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் கூடவே இருக்கணும் அவனுக்கு நீ தைரியத்தை கொடுக்கணும் கண்டிப்பா படி அம்மா முத்தம்மா மந்த்ரா எங்க காலையில இருந்து பாக்க முடியல முதலாளி வேலைக்கு போன உடனே பெட்ரூம் போனவங்க இன்னும் கீழே வரவே இல்லம்மா சரி நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு சமைக்க ஆரம்பிச்சிரு நான் போய் பார்த்துட்டு வரேன் சரிம்மா சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு

அந்த பக்கமா ஏன் திரும்பிருக்க திரும்பி என்ன பாருமா யார் நீ? ஒன்னத்தான் கேட்டிட்டிருக்கே? யார் நீ

விட ஒவ்வொரு கூட்டிட்டு போயிடுறேன் இனிமே இங்கே வரவே மாட்டோம் எங்க வீட்டுக்குள்ள யாராவது ஒரு தடவை வந்துட்டா அவங்கள நான் உயிரோட அனுப்ப மாட்டேன் என்ன மிரட்டுறியா

呃。Uh, uh. மறுபடிய அதே மாதிரி பிகேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா எனக்கு என்னமோ தெரியல ரொம்ப பயமா இருக்கு பாட்டி ரொம்ப பயமா இருக்கு நானு இந்த வீட்டை வாங்கி ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் இங்க பாருப்பா நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிச்சு கவலைப்படுறத விட அடுத்ததா என்ன பண்ணணும்னு நல்லா யோசிப்பா தம்பி மந்த்ராவுக்கு எதுவும் ஆகாது நான் குருஜிக்கு லெட்டர் எழுதியிருக்கேன் அவர் இங்க வந்தா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் எல்லாம் சரியாயிடும்

ஆனா எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும் ஆனா ஆனா எனக்கு என்ன ஆகுதுன்னு மட்டும் எனக்கு ஒண்ணுமே புரியலங்க என்னால தானே நீங்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லம்மா இல்ல மந்திரா இல்ல இல்லம்மா உனக்கு ஒண்ணும் ஆகல அப்படி ஆகறதுக்கு விடவும் மாட்டேன் டோன்ட் டோன்ட் சரிங்க வாங்க பாட்டி நீங்களும் வாங்க நம்ம சாப்பிடலாம் பாயசன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல சரி நான் உங்களுக்கு செஞ்சு எடுத்துட்டு வரேன் சரியா அப்படியே பண்ணு தம்பி நீ ரொம்ப நல்லவ அந்த கடவுள் உன்னை எப்பவும் கைவிட மாட்டாரு எப்பவுமே கூட இருப்பார் இருப்பார்ப்பா

மொத்தம்மா வீடு முழுக்க தீர்த்தம் தெளிச்சு சுத்தம் பண்ணு நாளைக்கு குருஜி பண்ற பூஜைக்கு எந்த தடங்களும் வரக்கூடாது சரிங்கம்மா